இலங்கை மீனவர்களின் அத்துமீறல் மற்றும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி RAMANATHAPURAM தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் பிச்சை எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், மீனவர்கள் மேற்கொண்டு வரும் இந்த போராட்டம் குறித்து அவர்களுடைய போராட்டத்தில் என்ன வலியுறுத்தப்படுகிறது?
அதாவது ராஜலட்சுமி, எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் விசைப்படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த பிப்ரவரி இருபத்தி மூணு அன்று ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர் மீனவர்கள். இரணியத்தீவு அண்மித்த கடற்பகுதியில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த ஐந்து விசைப்படகு மற்றும் முப்பத்தி இரண்டு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து இலங்கை சிறையில் அடைத்துள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி கடந்த இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் தற்- ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து தங்கச்சி மடத்தில் வலசை பேருந்து நிறுத்தம் அருகே மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கினர். அந்த போராட்டம் தற்போது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடைபெற்று வருகிறது. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களுக்கு அபராத தொகையை செலுத்தி மீட்க தவறிய அரசின் தன்மையை பிரதிபலிக்கும் விதமாக திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து மீனவர்களுக்கு அபராத தொகையை வசூலித்து மாநில அரசிடம் வழங்கி மத்திய அரசிடம் தெரிவித்து இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்பதற்கு மீனவர்கள் பிச்சை எடுத்து அபராத தொகை கட்டும் நூதன போராட்டத்தை, அதாவது யாசக போராட்டத்தை தற்போது மேற்கொண்டு வருகின்றனர். இன்று நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்தவில்லை என்றால் நாளை பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பங்களை ஒன்று திரட்டி வாழ்வதற்கான வழியே இல்லை என்ற கருதி மீனவர்கள் தீக்குளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவ சங்கத்தினர் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மீனவர்களின் வாழ்வாதார போராட்ட இதன மீனவர்களின் வாழ்வார வாழ்வாதார போராட்டத்திற்கு இதனால் வரையிலும் மத்திய மாநில அரசுகள் கவனம் செலுத்தாதது தற்போது மீனவர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக இலங்கை இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மத்திய அரசு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டக் குழுவில் உள்ள மீனவர்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. ராஜலட்சுமி.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி RAMANATHAPURAM தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் திருவோடு ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.